Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது அவங்கள வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு, அதாவது பேரண்ட்ஸோட கண்டிஷன்லேருந்து கட்டுப்பாட்டிலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்ன அப்படி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மோஸ்ட்லி டீச்சர்ஸ் அப்படிங்கிறது எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏய் உன்னை அதாவது ஒரு கான்ட்ரவர்ஷன், உங்கள் அம்மா வந்து எப்படி இருக்காங்க, உன்னை வந்து டம்ப் பண்ணி வைக்கிறாங்க எல்லா விஷயத்துலையும். அதாவது அம்மாவாகிய எங்களுக்கு தெரியுங்க உங்களுக்கு எந்த வயசில் என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் போடு ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், படிப்பாகட்டும், ஒரு இது ஆர்னமெண்ட்ஸ் ஆகட்டும், எந்த வயசில் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரீடைரக்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை சில ஸ்டூடெண்ட்ஸ் இதை கூட யோசிக்கலாம், ஒருவேளை இவங்க சொல்கிறது கரெக்டோ அப்படின்னு. என்னால் அப்படி யோசிக்காதீங்க. நம்மளை விட நம்மளை பற்றி அதிகமாக யோசிக்கிற ஜீவன் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அது நம்ம அப்பா அம்மா மட்டும்தாங்க. ஸோ என்னாலும் இதில் வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதனால் பிள்ளைங்க சொல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க, உங்கள் அம்மா அப்படி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு இன்றைக்கி வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு பேரண்ட் ஆகும்போது தான் உங்களுக்கு தெரியும், ஓ இந்த கண்டிஷன்ஸ்லாம் அம்மா நமக்கு போட்டிருக்காங்கல்ல, அது நம்ம நம்ம நம்மளோட நல்லதுக்காக மட்டுமே அப்படின்னு. நாங்கள் வந்து உங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு போடுறோம் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது போடுறோம். அது வந்து உங்களை ஒரு பொறுப்பான இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறோம். இது நல்லதுக்கு அப்படிங்கிறத எல்லாரும் யோசிங்க. நீங்கள் பேரண்ட் ஆகும்போது தெரிஞ்சுக்குவீங்க. ஆனால் இப்போ நாங்கள் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்காம நடந்தால் பேரண்ட் ஆகும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம வந்து அம்மா சொல்லும் போதே கேட்டுக்கலாமோ, அப்பா சொல்லும் போதே கேட்டுக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. யார் யாரோ சொல்கிறத கேட்குறோம், அப்பா அம்மா சொல்கிறத கேட்கறதுல என்னங்க ஈகோ? கேட்டு தான் பார்ப்போமே என்னதான் நடக்குதுன்னு.